பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடைய மகாராணி இரண்டாம் எலிசபெத் சமீபத்தில் இறந்து போனாங்க. அவருடைய மறைவுக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல தலைவர்களும் பொதுமக்களும் அவங்களுடைய வருத்தங்களையும் அவரை பற்றிய நினைவுகளையும் பகிர்ந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இவ்வளவு வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு அவருடைய மறைவுங்கிறது முக்கியமானது இல்லை, அதுக்கு அவசியமே கிடையாது அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்படுது. ஒரே சமயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு மதிக்கப்பட்ட ராணியாகவும் அதே சமயம் பல விமர்சனங்களுக்கு உள்ளான ராணியாகவும் இருந்த எலிசபெத்துடைய கதை என்ன, அவருடைய மறுபக்கம் என்ன, இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம்னு புகழப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துடைய எட்டாவது ராணி queen elizabeth. பிரிட்டிஷுடைய வரலாற்றில் அதிகமான ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச ஒரே ராணியும் இவங்க தான். பிரிட்டிஷ் பேரரசுடைய அதிகாரம் உச்சத்தில் இருக்கும்போது இவங்க ராணி ஆகலை. கரெக்டாக பிரிட்டிஷ் பேரரசுங்கிறது உடைஞ்சு போய் காலனி நாடுகளில் பல நாடுகள் தனித்தனி நாடுகளாக உருவான சமயத்தில் இவங்க ராணி ஆனாங்க. ஆனால் இப்படி பிரிட்டிஷ் பேரரசுடைய எல்லைகள் குறைஞ்சு போனதுக்கு பிறகும் அதே மாதிரி கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுமே ஜனநாயக முறைப்படியான ஆட்சி முறைக்கு மாறினதுக்கு பிறகும் இத்தனை ஆண்டுகள் தன்னுடைய கிரீடத்தை இழக்காம அவங்க அரியணையில இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்க செஞ்ச மிகப்பெரிய சாதனை தான். queen elizabeth பிரிட்டனுக்கு மட்டும் ராணி இல்லை, ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து மாதிரி பதினாறு நாடுகளுக்கு அவங்க தான் ராணி. அதே சமயம் இந்தியா, பாகிஸ்தான் மாதிரி ஒரு காலத்துல பிரிட்டிஷுடைய காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்து இன்னைக்கு தனித்தனி நாடுகளாக பிரிஞ்சிருக்கக்கூடிய நாடுகள் ஒன்றிணைந்த காமன்வெல்த் கூட்டமைப்புடைய தலைவரும் ராணி தான். ஆனால் இவ்வளவு பதவிகள் பிரிட்டிஷ் பேரரசுடைய ராணிக்கும் ராஜாவுக்கோ இருந்தாலும் அது எல்லாமே வெறும் அலங்கார பதவிகள் தான். நம்ம நாட்டில் ஜனாதிபதிக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கோ அதே அளவுக்கான அதிகாரம் தான் ராணிக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்படி அலங்கார பதவியாகவும் குறைஞ்ச அதிகாரமும் இருந்தாலுமே பிரிட்டிஷ் பேரரசுடைய முகமாகவும் அதிகாரத்துடைய அடையாளமாகவும் அவங்க தான் பார்க்கப்படுறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா பிரிட்டன் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்படுதுன்னா அந்த சட்டம்ங்கிறது ராணியுடைய கையெழுத்து வந்தாதான் அது சட்டமாகவே மாறும். எப்படி நம்ம ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு அவர் கையெழுத்து போட்டால் தான் அந்த சட்டம் செல்லுபடியாகுமோ அதே தான் பிரிட்டன்லேயும். அதே மாதிரி பிரிட்டனில் புழங்கக்கூடிய எல்லா பணத்திலையும் ராணியுடைய முகம்தான் இருக்கும். இப்போ சார்லஸ் பதவி ஏற்றுட்டாரு மன்னரா, இனிமேல் அவருடைய முகம்ங்கிறது அச்சிடப்படும். பிரிட்டிஷ் மகாராணியா ராணி எலிசபெத் அவர்கள் இருந்த சமயத்தில் அவருக்கு சொந்தமாக ஆறு புள்ளி ஆறு பில்லியன் ஏக்கர் அளவுக்கான நிலம்ங்கிறது அவர்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி குயின் எலிசபெத்துடைய குடும்பத்துக்கு சொந்தமாக முப்பது கோட்டைகள் அப்படிங்கிறது இருக்கு. இதில் ஒவ்வொரு கோட்டையுமே அவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா குயின் எலிசபெத்துக்கு ரொம்ப பிடிச்ச கோட்டை எதுனா பால்மோரல் கேசல். அங்கே தான் அவங்களுடைய சம்மர் வெக்கேஷனுக்கு அதிகமான அளவுக்கு போவாங்க. அந்த கோட்டையில தான் அவங்க இறந்தும் போனாங்க. அந்த கோட்டையுடைய அளவுங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் அளவுக்கு இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பாண்டிச்சேரியை தூக்கி அந்த கோட்டை இருக்கிற இடத்துல வச்சோம்னா அது மாதிரி பத்து பாண்டிச்சேரியை வைக்க முடியும். இவ்வளவு பெரிய சொத்தை மெயின்டைன் பண்றதுக்காக மட்டுமே பல கோடி ரூபாய் பணத்தை ஒவ்வொரு வருஷமும் இங்கிலாந்துடைய ராஜ குடும்பம் செலவு செய்யுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா போன வருஷத்துல மட்டும் இங்கிலாந்துடைய அரச குடும்பம் செலவிட்ட தொகைங்கிறது ஆயிரம் கோடி ரூபாய் இந்திய மதிப்புல சொல்லணும். இவ்வளவு சொத்தோட இருந்த இங்கிலாந்து ராணியுடைய அரச குடும்பத்துடைய ஒட்டுமொத்த நெட்வொர்த் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்படுது. ஆனா இவ்வளவு காசும் ஒயிட் மணியா இல்ல பிளாக் மணியான்னு யோசிக்கிறீங்களா? ரெட் மணி. ஒரு காலத்துல இங்கிலாந்து பேரரசு தன்னுடைய காலனி நாடுகள்ல இருந்து சுரண்டி எடுத்து சேர்த்த சொத்து தான் இவ்வளவும். காலனி ஆதிக்கத்தின் மூலமா இந்த நாடுகள்ல இருந்து சுரண்டி சேர்த்த செல்வத்துல வாழ்ந்த குடும்பத்துடைய வாரிசா queen elizabeth இருந்ததால தான் அவங்களுடைய மறைவுக்கு பல பேர் வருத்தம் தெரிவித்தாலும் இன்னும் ஒரு சில பேர் அதுக்கு வருத்தம் தெரிவிக்க அவசியம் இல்லைங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. அதோட ஒரு படி மேலே போய் அவருடைய மறைவை கொண்டாடவே செய்கிறாங்க. குயின் எலிசபெத்துடைய மறைவை நான் ஷாம்பைன் உடைச்சு கொண்டாடினேன், எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பிரிட்டிஷ் அரச குடும்பத்துல இறந்து போனவங்களுடைய கல்லறை மேல நான் டான்ஸே ஆடுவேன், அதுல queen elizabeth அவர்களுடைய கல்லறை மேல கூட நான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ட்வீட்களை ட்விட்டர்ல நம்ம அங்கங்க பார்க்க முடியும். இந்த மாதிரியான ட்வீட்களை பதிவு செஞ்சவங்க ஏதோ கோவத்துல அதை பதிவு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. இந்த காலனி ஆதிக்க நாடுகள்ல இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழுந்து வந்து படித்த ஆய்வு அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் தான் இந்த மாதிரியான பல கருத்துக்களை பதிவாக செஞ்சிருக்காங்க. இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு இவ்வளவு கோபத்தோட ஒருத்தருடைய மறைவுக்கு இப்படி ஒரு பதிவுகளை போட முடியுதுன்னா அந்த அளவுக்கு பிரிட்டிஷ் பேரரசு அந்த நாடுகள்ல அவ்வளவு கொடுமைகளை நிகழ்த்தி இருக்கு. இங்கிலாந்து அரசு மட்டும் இல்லை, இங்கிலாந்துடைய மகாராணியா இருந்த இரண்டாம் எலிசபெத் அவர்களும் இந்த கொடுமைகளுக்கு சாட்சியா கூட நின்னாங்களே தவிர அதுக்கு மாற்று கருத்தா எதையுமே தெரிவிக்கல. என்ன பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் நாள் பிறந்தவங்க தான் queen elizabeth. அவங்க மகாராணியா பதவி ஏற்றுக்கிட்ட ஆண்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி. இந்த தேதியை அவங்களுடைய அஃபிஷியல் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய வழக்கம்ங்கிறது பிரிட்டனில் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா அவங்களுக்கு ரெண்டு பிறந்த நாளுங்கிறது இருக்குது. தன்னுடைய இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு வயது காலகட்டத்துக்குள்ளே இவங்க மகாராணியாக பதவி ஏற்றுக்கிறாங்க. இவங்க மகாராணியாக பதவி ஏற்றுக்கிட்டது கூட ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன ஆச்சுன்னா, எலிசபெத் ராணியுடைய பெரியப்பா ஏழாம் எட்வர்ட் அப்போ பிரிட்டிஷ் அரசுடைய ராஜாவாக இருந்தார். அவருக்கும் ஒரு அமெரிக்க பெண்மணிக்கும் காதல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறதுக்காகவே தன்னுடைய மகுடத்தை துறந்து அவங்களோட கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு ஏழாம் எட்வர்ட். அதுக்கப்புறமா அரசு முறைப்படி அவருடைய தம்பியா இருந்த எலிசபெத் அவர்களுடைய தந்தையான ஆறாம் ஜார்ஜ் இங்கிலாந்துடைய அரசரா பதவி ஏற்றுக்கிட்டாரு. இங்கிலாந்து அரசு முறைப்படி ஒரு மன்னருக்கு ஆண் குழந்தைகள் இல்லை அப்படின்னா அவருடைய மூத்த மகள் தான் அடுத்து ராணியா பதவி ஏற்கணும் அப்படிங்கிற விதி இருந்துச்சு.
அதனால தான் இங்கிலாந்து ராணியா எலிசபெத் அவர்கள் பதவி ஏற்றுக்க வேண்டிய நிலைங்கிறது ஏற்பட்டுச்சு. ராணி ஆகணும் அப்படிங்கிறது எலிசபெத் அவர்களுக்கு விருப்பம் இல்லாத ஒன்றாதான் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. ஏன்னா ராணி ஆக போகிற இளவரசிக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது அரச குடும்பத்தில் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க வெளியில யாரு கூடயும் விளையாடக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, அவங்க படிக்கிறதுக்கு ஆசிரியர்கள்லாம் அவங்களுடைய அரண்மனைக்கே வந்து சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான் இருந்தது. இது தன்னுடைய சுதந்திரத்தை ரொம்பவே கட்டுப்படுத்துது அப்படிங்கிறதுனால ராணி ஆகக்கூடாது, தனக்கு ஒரு தம்பி பிறந்துட்டா அவன் ராஜாவா ஆயிடுவான் அப்படிங்கிறதுக்காகவே சின்ன வயசுல எப்படியாவது ஒரு தம்பியை கூடுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருந்தாங்களாம் எலிசபெத். அதுக்கப்புறம் தன்னுடைய தந்தையுடைய மறைவுக்கு அப்புறமா இங்கிலாந்து பேரரசுடைய மகாராணியா பதவி ஏற்றுக்கிட்டாங்க எலிசபெத் அவர்கள். அப்போ பதவியேற்ற இங்கிலாந்து மகாராணி எலிசபெத் அவர்களுடைய ஆட்சி காலம்ங்கிறது எழுபது ஆண்டுகள் வரைக்கும் நீடிச்சிருக்கு. இந்த எழுபது ஆண்டுகளில் இங்கிலாந்துல பதினஞ்சு பிரதமர்கள் மாறிட்டாங்க, அமெரிக்காவில் பதினாலு அதிபர்கள் மாறிட்டாங்க, இந்தியாவில் மோடி வரைக்கும் பதினாலு பிரதமர்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் இத்தனை பிரதமர்களும் அதிபர்களும் மாறிக்கிட்டே இருந்தாலும் மாறாத மகாராணியா பிரிட்டிஷ் பேரரசுடைய அரியணையில அமர்ந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க queen elizabeth. தன்னை ஒரு பேரரசுடைய மகாராணின்னு பிரிச்சு காட்டிக்காம முடிஞ்ச அளவுக்கு மக்களோட மக்களா இருக்கக்கூடிய ஒரு மகாராணியா தன்னை உருவகப்படுத்தி அடையாளப்படுத்திக்க தான் அவங்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அதிகமான அளவுக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு பொதுமக்களை சந்திச்சிருக்காங்க, சினிமா சீரீஸ்லலாம் நடிச்சிருக்காங்க.
Good evening, Mister Bond.
Good evening, Your Majesty.
அவங்களுக்கு நல்லாவே ஹியூமர் சென்ஸுங்கிறது இருந்திருக்கு, அதை வெளிப்படையாகவும் காட்டவும் செஞ்சாங்க.
Are you well? Thank you very much. I'm, I'm still alive.
Mimicry நல்லா பண்ணாங்க. தன்னை பார்க்க வர்றவங்களுக்கு அவங்கள மாதிரியே மிமிக்ரி செஞ்சு ஆச்சரியமும் படுத்திருக்காங்க. இப்படி ரொம்ப எளிமையான ஒரு நேர்மையான ராணியா அவங்க தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாலும் அவங்க மேல பல பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க பிரிட்டிஷுடைய காலனி ஆதிக்க காலத்தை மறுபடியும் நினைவூட்டுற விதமாக தான் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். பிரிட்டிஷ் பேரரசுடைய ஆதிக்கம் உச்சத்தில் இருந்த சமயத்துல உலகம் முழுக்க இருந்த அவங்களுடைய காலனி நாடுகள்ல அவங்க செஞ்ச கொடுமைகள்ங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்களுடைய காலனி நாடுகள்ல இருந்த மக்களை அடிமைகளா நடத்துனாங்க, அடிமைகள் வணிகம் செஞ்சாங்க, அவங்கள மனிதர்களா கூட மதிக்கவே இல்லை. ஒரு உயிரா மதிக்காம கொத்து கொத்தா கொன்னு குவிச்சாங்க. அவங்களுடைய செல்வங்களை சுரண்டி எடுத்து அதுல லாபம் பார்த்தாங்க. ஆனா இவ்வளவு சுரண்டல்களும் இவ்வளவு பாதிப்புகளும் அந்த காலனி ஆதிக்க நாடுகள் மேல பிரிட்டிஷ் பேரரசு செஞ்சதுக்கு எந்த விதமான மன்னிப்பையும் தன்னுடைய ஆட்சி காலம் முழுக்க எலிசபெத் அவர்கள் கேட்டதே கிடையாது. இப்ப நிறைய செய்திகள்ல கமலுடைய மருதநாயகம் திரைப்படத்துடைய துவக்க விழாவுக்கு ராணி எலிசபெத் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிற செய்திகள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. அப்போ மட்டும்தான் ராணி எலிசபெத் வந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. மூன்று முறை ராணி எலிசபெத் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதுல ஒரு முறை தான் அவங்க மருதநாயகத்துடைய படத்துவக்க விழாவுக்கு வந்தது. அதுக்காகவா கிளம்பி வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்தியாவுடைய அழைப்பை ஏற்று விருந்தாளியாக அவங்க வந்த சமயத்துல மருதநாயகம் படத்துடைய துவக்க விழாவுக்கும் அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த மருதநாயகம் படத்துடைய துவக்க விழாவுக்கு கலந்துக்கிறதுக்கு ராணி எலிசபெத் அவர்கள் எப்படி சம்மதிச்சாங்க அப்படிங்கிறது விகடனில் அந்த சமயத்தில் எழுதப்பட்ட ஒரு கட்டுரையில் நமக்கு தெரிய வருது. பிரிட்டனில் இருந்த லைப்ரரியில் யூசுப் கானுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றிய ஒரு புத்தகத்தை கமல் அவர்கள் படித்தாங்கன்னு, அதுலேருந்து தான் மருதநாயகத்துக்கான இன்ஸ்பிரேஷன் அவருக்கு கிடைச்சதுன்னும், அதில் இந்த கதையை நம்ம பண்ணணும்னா இந்த படத்துவக்க விழாவுக்கு மகாராணியாக தான் நம்ம அழைக்கணும் அப்படின்னு கமல் அப்போவே முடிவு பண்ணாருன்னும், அப்படி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா யூசுப் கான் எந்த அளவுக்கு பிரிட்டிஷ் அரசுக்கு உதவியாக இருந்தார் அப்படிங்கிறத பற்றிய குறிப்புகளை தயார் செஞ்சு அதை ராணியுடைய அரண்மனைக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா அதை பார்த்துட்டு தான் ராணி இந்த திரைப்படத்துடைய துவக்க விழாவுக்கு கலந்துக்கவே சம்மதிச்சாங்க அப்படிங்கிற குறிப்பு அதில் இருக்குது. அதை வச்சு பார்த்தோம்னா பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து எப்படி யூசுப் கான் சண்டை போட்டாருங்கிறத பார்த்து ராணி அவர்கள் சம்மதிக்கல. பிரிட்டிஷ் அரசுக்கு எந்த அளவுக்கு உதவியா யூசுப் கான் இருந்தாரு, மற்ற அரசுகளெல்லாம் அடக்கி ஒடுக்கி இந்தியாவை கைப்பற்றுறதுக்கு யூசுப் கானுடைய உதவி எந்த அளவுக்கு பிரிட்டிஷ் அரசுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் ராணி அந்த திரைப்பட துவக்க விழாவில் கலந்துக்கவே சம்மதிச்சிருக்காங்க. அதோட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. பிரிட்டிஷ் பேரரசுடைய காலனி ஆதிக்க கொடுமைகளுடைய தற்போதைய முகமாக தான் மகாராணி எலிசபெத் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான வலிமையான ஆதாரமா இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதம் அது. இந்திய சுதந்திர வரலாற்றுடைய பக்கங்கள்ல மிக முக்கியமான பக்கம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஆங்கிலேயர்களை எதிர்த்து எந்தவித ஆயுதமும் ஏந்தாம அமைதியான முறையில ஒன்னா கூடி போராட்டம் நடத்தின அப்பாவி பொதுமக்களை பீரங்கி குண்டுகளால ஆங்கிலேய அதிகாரி டயர் படுகொலை செஞ்ச சம்பவம் அது. ஈவு இரக்கமற்ற அந்த படுகொலை சம்பவம் தான் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல எவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு சரியான சாட்சியா இன்னைக்கும் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கு. அதே சமயம் அதே சம்பவம் தான் ராணி எலிசபெத் அவர்கள் அதே பழைய பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய உணர்வோடு தான் இருந்தாங்களோ அப்படிங்கிறதுக்கும் சாட்சியாகவே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மருதநாயகம் படத்துடைய துவக்க விழாவில் கலந்துக்கிட்டாங்க ராணி எலிசபெத் அப்படிங்கிற செய்தியை நம்ம இப்போ அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் அதே வருஷத்துல இன்னொரு முக்கியமான இடத்துக்கும் ராணி எலிசபெத் அவர்கள் போயிருந்தாங்க. அந்த இடம் எதுனா ஜாலியன் வாலாபாக்குடைய நினைவிடம். ஜாலியன் வாலாபாக்குடைய நினைவிடத்துக்கு போன ராணி எலிசபெத் அவர்கள் அங்கே ஒரு நிமிஷம் அளவுக்கு நினைவஞ்சலி செலுத்தினாங்க. ஆனால் அதே சமயம் அவருடைய கணவர் பிலிப் இங்கே எத்தனை பேர் இறந்து போனாங்க அப்படின்னு கேட்டாராம். எவ்வளவு பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற தகவல் கூட தெரியாம அந்த சம்பவங்கிறது எந்த அளவுக்கு வலிமிகுந்த ஒரு சம்பவமா இருந்துச்சு, எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்தியர்கள் மத்தியில ஏற்படுத்துச்சு, எந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாம பிரிட்டிஷ் அரசு செயல்பட்டுச்சுங்கிற செய்தி கூட தெரியாம, வரலாறு தெரியாம தான் அந்த இடத்துக்கே அவங்க போயிருக்காங்க. ஆனா அதே சமயம் அதுக்கப்புறமான ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ராணி எலிசபெத் கடந்த காலங்களில் பிரிட்டிஷ் பேரரசுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பல கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு, அதுல ஒன்று கண்டிப்பா ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற பதிவை பதிவு செஞ்சிருக்காங்க.
அதாவது பல கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு, அதில் ஒன்று ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற கருத்தை தான் அவங்க முன் வச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வலிமிகுந்தது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து சொன்ன மாதிரி தெரியலை. என்னதான் ஜாலியன் வாலாபாக்குடைய நினைவிடத்துக்கே போய் அங்கே நினைவஞ்சலி அவங்க செலுத்தியிருந்தாலும் அவங்க வாயை திறந்து என்னுடைய மூதாதையர்கள் செஞ்சது தப்பு தான், இப்படிப்பட்ட படுகொலைகளை அவங்க செஞ்சிருக்க கூடாதுன்னு எந்த இடத்துலையும் அவங்க ஓப்பனாக சொன்னதே இல்லை. ஜாலியன் வாலாபாக்கில் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய வாரிசுகள் ராணி எலிசபெத் மன்னிப்பு கேட்கணும், அது எங்களுக்கு ஆறுதல் தரும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான பதிலும் ராணி எலிசபெத் அவர்கள் தன்னுடைய இறக்கும் தருவாய் வரைக்கும் சொன்னதே இல்லை. அதோட இது நிக்கல, இந்தியாவிலிருந்து எடுத்துட்டு போகப்பட்ட கோஹினூர் வைரத்தை இந்தியாவுக்கே திருப்பித்தாங்கன்னு இந்திய அரசு மூலமா கோரிக்கை வச்சோம். அதுக்கும் ராணி எலிசபெத் அவர்கள் இறுதி காலம் வரைக்கும் பதில் சொன்னதே இல்லை. இங்கேருந்து திருடி எடுத்துட்டு போனாங்க, அந்த வைரம் நமக்கு சொந்தமானது கிடையாது, அது அந்த அரசுக்கு சொந்தமானது, அந்த நாட்டுக்கு சொந்தமானது தான், அது அவங்களுக்கு தான் திருப்பி தரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்க இருந்தாங்களாங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை திருப்பி தந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன், பிரிட்டிஷ் மியூசியத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான பொருட்கள்ங்கிறது இப்படி காலனி நாடுகள்ல இருந்து கொள்ளையடிச்சு கொண்டு போகப்பட்டது தான். அது இன்னும் அந்தந்த நாடுகளுக்கு திருப்பி தரப்படவே இல்லை. இதெல்லாம் விட உச்சபட்சமா பிரிட்டிஷ் பேரரசியா அவங்க பதவி ஏத்துக்கிட்ட காலத்துக்கு அப்புறமாவே பல காலனி நாடுகள் சுதந்திரம் அடையாம தான் இருந்தாங்க. அந்த நாடுகள்லாம் அதுக்கப்புறமான காலகட்டத்துல தான் சுதந்திரம் அடைஞ்சாங்க. ஆனா அந்த காலகட்டத்துக்கு நடுவுல நடந்த சுதந்திர போராட்டத்துல எக்கச்சக்கமான கொடுமைகள் நடந்திருக்கு. அதை எதையுமே ராணியா இருந்து அவங்க தட்டி கேட்டதே கிடையாது. முக்கியமான உதாரணம் ஒன்று சொல்லணும்னா கென்யா. பிரிட்டிஷுடைய காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்த கென்யாவில் சுதந்திரம் கேட்டு மிகப்பெரிய போராட்டம்ங்கிறது ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபது காலகட்டத்தில் நடந்த அந்த போராட்டத்தை மௌ மாவ் ரெபிலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுதந்திர போராட்டத்துல சுதந்திரத்துக்காக இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு சில இயக்கங்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு சார்பா செயல்பட்டு இருந்த கென்ய அதிகாரி ஒருவரை கொலை செஞ்சது. அந்த கொலை நடந்ததுக்கு அப்புறமா பிரிட்டிஷுடைய ஆட்சி அதிகாரத்துக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுருச்சு. அந்த அச்சுறுத்தலை தவிர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கென்யா முழுக்க மிகப்பெரிய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டுச்சு அப்ப இருந்த பிரிட்டிஷ் அரசு. லட்சக்கணக்கான மக்கள் கைது செய்யப்பட்டாங்க. பதினோராயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வதை முகாம்ல கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்களை பொது வெளியில தூக்குல தொங்க விட்டாங்க. இவ்வளவு கொடுமைகள் நடந்தது அத்தனையுமே இவங்க மகாராணியா பதவி ஏத்துக்கிட்ட அந்த காலகட்டத்துல தான். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து டம்மி பதவி தாங்க, அவங்க வந்து பெரிய அளவுக்குலாம் அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது, சும்மா ஒரு வந்து அலங்கார ஒரு ராணியாக தான் அவங்க இருந்தாங்க, அவங்களால என்னங்க கேட்க முடியும் அப்படிங்கிற கருத்தை முன்வைப்பாங்க. ஆனால் ஒரு மகாராணியா அவங்க இவ்வளோ கொடூரங்கள் நடக்குது, ரொம்ப ரொம்ப தப்புன்னு ஒரு அறிக்கை கூட அரண்மனை சார்பாக வெளியிட்டதே கிடையாது. இவ்வளோ மக்கள் கொலை செய்யப்பட்டப்போ அதை பார்த்துட்டு அமைதியாக தான் இருந்தாங்க ராணி எலிசபெத். அதை எதிர்த்து பாராளுமன்றத்துக்கு ஒரு கண்டன கடிதம் கூட அவங்க எழுதலை. சொல்லப்போனால் ஒவ்வொரு வாரமும் பிரிட்டிஷ் பிரதமருங்கிறவர் அரண்மனைக்கு போய் என்னென்ன நாட்டில் நடந்துகிட்டு இருக்குங்கிறத ராணிகிட்ட சொல்லணும். அதான் நடைமுறை, அதான் அரச மரபு. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் பிரதமர் கண்டிப்பாக போய் பார்த்துருப்பார். இது ஏன் நடக்குது, இது நடக்காம நீங்கள் பார்த்துக்க வேணாமா, இதை தடுத்து நிறுத்துங்கன்னு அவங்க சொன்னதா எந்த வித பதிவுமே இல்லை. அவ்வளோ பெரும் போராட்டத்துக்கு அப்புறமா இத்தனை மக்களுடைய உயிர் பலியானதுக்கு அப்புறமா தான் கென்யாவுக்கு அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைச்சிது. அதை வச்சு கென்யா பெரிய அளவுக்கு வளர்ந்துச்சாங்கன்னா நீங்களே அதை பார்த்துக்கலாம். கென்யா மட்டும் இல்லை, சிங்கப்பூர், மலேசியா மாதிரியான மற்ற நாடுகளும் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் சுதந்திரம் அடைஞ்சாங்க. ஆனால் அப்படி சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் அங்கே நடந்த குழப்பங்களுக்கு சரியான தீர்வு வழங்குறதுக்கு பிரிட்டிஷ் அரசு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவே இல்லை. அது முயற்சி எடுக்கணும், அந்த குழப்பங்கள் நடக்கிறதுக்கு நாம தான் காரணம் அப்படிங்கிற கருத்தை கூட எலிசபெத் அவர்கள் முன் வச்சதே கிடையாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காலனி ஆதிக்கத்தில் இதெல்லாம் சகஜம்தான், இந்த மாதிரி கொடுமைகள் நடக்க தான் செய்யும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற பார்வையில தான் ராணி எலிசபெத் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அப்படிங்கிற கேள்விதான் அதிகமாக எழும்புது. பிரிட்டிஷ் பேரரசுடைய ராணியாக இருக்கிறவங்க மன்னிப்பு கேட்க முடியுமா, அதெல்லாம் வந்து புரோட்டோகால்லே வராதுங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இதில் மன்னிப்பு கேட்கறதுக்கு எதுக்குங்க புரோட்டோகால்? பெல்ஜியம் தன்னோட அரசர் ஒரு காலத்தில் மிகப்பெரிய கொடுமைகளை நடத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி காங்கோ மக்கள் கிட்ட வெளிப்படையான மன்னிப்பை கேட்டிருக்கு. அரசு மட்டும் இல்லை, அப்போ இருந்த பெல்ஜியம் அரசர் கூட ரொம்ப வெளிப்படையான மன்னிப்பை காங்கோ மக்கள் கிட்ட கேட்டிருக்காரு. இப்படி மன்னிப்பு கேட்கறதுனால அவங்களுக்கு எந்த வித லாஸும் கிடையாது, இவங்களுக்கு எந்த வித லாபமும் கிடையாது. ஆனா இந்த கொடுமைகளால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மன்னிப்புங்கிறது அந்த கொடுமைகளுக்கான மருந்தா கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த மருந்தை தராமலேயே ராணி எலிசபெத் அவர்கள் மறைஞ்சு போயிட்டாங்கிறது தான் உண்மை. ராணி எலிசபெத் அவர்கள் மேல இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இருந்ததால தான் டயானாவை மக்கள் கொண்டாடினாங்க. இளவரசி diana தான் அடுத்த ராணியா வரப்போறாங்க, இந்த காலனி ஆதிக்கத்துடைய பின்புலம் எதுவுமே இல்லாம ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலிருந்து அவங்க வரப்போறாங்கிறத வச்சே அவங்கள பெருசா கொண்டாடினாங்க. அரச குடும்பத்துக்குன்னு இருக்கணும்னு எதிர்பார்க்கப்பட்ட எந்த வித பிம்பமும் இல்லாம அந்த பிம்பங்களையெல்லாம் உடைச்சிட்டு மக்கள் கிட்ட ரொம்ப எளிமையா போய் நின்னாங்க diana. இப்படி ரொம்ப எளிமையான ஒரு இளவரசியா அவங்க இருந்தனால தான் பெரிய அளவுக்கு டயானாவை கொண்டாடினாங்க. அதனால தான் diana மேல ரொம்ப பெரிய வருத்தத்துல ராணி இருந்ததாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் diana சார்லஸ், இப்ப இருக்கிற அரசர் சார்லஸ் கிட்ட இருந்து மனமுறிவு ஏற்பட்டு பிரிஞ்சு போய் ஒரு விபத்துல இறந்து போனப்போ அதுக்கான பெரிய குற்றச்சாட்டு யார் மேல வைக்கப்பட்டுச்சுன்னா ராணி எலிசபெத் அவர்கள் மேலதான் வைக்கப்பட்டுச்சு. diana மட்டும் இல்ல, அவருடைய மகன் ஹாரி கூட திருமணமானதுக்கு அப்புறமா அவருடைய மனைவியின் மேல ரேசிசம் சார்ந்த கொடுமைகள் அரண்மனைக்குள்ள நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத சொல்லி வெளிப்படையா நான் அரண்மனைக்கு இனிமே வரமாட்டேன், நான் அரண்மனை வாரிசே கிடையாது, நான் ராயல்ட்டியிலிருந்து வெளியில வரேன்னு வெளியில வந்து அமெரிக்காவில போய் செட்டில் ஆனார். இப்படி அரண்மனைக்குள்ள ரேசிசம் பார்க்கப்படுது, அதை தடுக்கிறதுக்கு கூட ராணி எலிசபெத் அவர்கள் எந்த முயற்சியும் செய்யலையோ அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் கூட அப்போ அதிகமான அளவுக்கு எழுப்பப்பட்டுச்சு. இப்படி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தோட கடைசி அடையாளமாக தான் ராணி எலிசபெத் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இருந்தாங்க அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு உண்மையாக தான் இருக்கு. ராணி எலிசபெத்துன்னு சொன்னாலே கமலுடைய மருதநாயகம் படம் தான் இப்போ அதிகமாக செய்தியில் அடிபடுது. ஆனால் அதே கமலுடைய இன்னொரு திரைப்படத்திலிருந்து ஒரு டயலாக்கை மேற்கொள்ளா சொல்லி முடிக்கணும்னா, மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் மனுஷனாக மாறுறதுக்கு தயாராக தான் இருக்கோம். ஆனால் பெரிய மனுஷனாக மாறாமலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. அடுத்து பதவி ஏற்றிருக்கிற சார்லஸ் ஆவது பெரிய மனுஷனாக மாறுறாரான்னு பார்க்கலாம். பிரிட்டிஷ் பேரரசு தன்னுடைய காலனி ஆதிக்க காலத்தில் செஞ்ச கொடுமைகளுக்காக எந்தவித கருத்தையுமே ராணி எலிசபெத் அவர்கள் முன்வைக்கல அப்படிங்கிறது தான் அவங்க மேலே வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளில், விமர்சனங்களில் முக்கியமான ஒன்றா இருக்குது. ராணி எலிசபெத் அவர்கள் வாயை திறக்கலை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஆனால் இந்த விலங்கு வாயை திறந்துச்சுனாலே அதுக்கு பிரச்சனை வந்துடும்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த விலங்கை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். Okay, bye.